அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஹஜ் கடமையை நிறைவேற்றுகின்ற போது கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய விஷயங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் பாவமான செயல்களில் ஈடுபடாமல் அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்தால் அவர் அவருடைய தாய் அவரை பெற்றெடுத்த நாளில் இருந்ததை போன்று பாவமறியா பாலகராக திரும்புகிறார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புனிதமான ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுகின்ற போது கட்டாயமாக சில விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். மனதினால் அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி இஹ்ராம் என்ற ஆடை அணிந்து கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டேன் என்று நியத்து செய்தல். இரண்டாவதாக, துல்ஹஜ் ஒன்பதாம் நாள் பகல் ஜவாலுக்கு பிறகு பத்தாம் நாள், அதாவது பெருநாள் அதிகாலைக்குள் கொஞ்ச நேரமாவது அரஃபா என்ற மைதானத்தில் தங்கியிருத்தல். மூன்றாவது, கட்டாயமான தவாஃபு இஃபாலா நிறைவேற்றுதல். பெருநாள் நடுஇரவுக்கு பின் இதனுடைய நேரம் துவங்குகிறது. இந்த தவாஃபுக்கு தவாஃபு ருக்குன் என்பதாகவும் தவாஃபு ஜியாரா என்பதாகவும் கூறப்படுகிறது. நான்காவது, தவாஃபுல் இஃபாலாவுக்கு பின்னால் சஃபா மருவாவுக்கு இடையிலே சை, அதாவது தொங்கோட்டம் ஓடுதல். சுன்னத்தான தவாஃபுல் ஹுதூமிற்கு பிறகு சை செய்திருந்தால் தவாஃபுல் இஃபாலாவிற்கு பின் சை செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஐந்தாவதாவது, தலைமுடியிலே இருந்து மூன்று முடியை அகற்றுதல். இதன் பின்னர் எஹ்ராமை விட்டு தஹ்லீல் ஆகிவிடுவார்கள். ஆண்களுக்கு தலைமுடியை முழுவதுமாக களைவது ஏற்றமானது. ஆறாவது, முன் சொல்லப்பட்ட இந்த ஐந்து விஷயத்தையும் வரிசைகரமாக செய்வது. நியத்து செய்வது, அரஃபாவிலே தங்குவது, அதற்கு பின்பாக தவாஃபு இஃபாலா நிறைவேற்றுவது, அதற்கு பின்பாக சை செய்வது, அதற்கு பின்பாக தலைமுடி இறக்குவது, இவைகளையெல்லாம் வரிசைக்கிரமமாக செய்வது. இதுவெல்லாம் ஹஜ்ஜினுடைய கட்டாய விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. ஹஜ்ஜினுடைய வாஜிபாத்துக்கள் என்று சொல்வார்கள், வாஜிபுகள் என்று சொல்வார்கள்.
வெளியிடங்களில் இருந்து வருகின்றவர்கள் இஹ்ராம் கட்டுவதற்கு நியமிக்கப்பட்ட ஸ்தலங்களான மீகாத்துகளில், அதாவது எல்லைகளில் இஹ்ராம் கட்டிக்கொள்ளுதல். இரண்டாவதாக, துல்ஹஜ் மாதம் பத்தாம் தேதி இரவில் நடுநிசிக்கு பிறகு கொஞ்ச நேரமாயினும் முஸ்தலிஃபாவில் தங்கியிருத்தல், இது வாஜிபு. ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய துல்ஹஜ் பிறை பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய இந்த மூன்று நாட்களுடைய இரவுகளில் மிகுதி நேரம் மினாவிலே தங்கியிருத்தல். நான்காவதாக, துல்ஹஜ் மாதம் பத்தாம் தேதி இரவு பாதிக்கு பின்னர் ஜம்ரத்துல் உக்பா என்னும் இடத்தில் ஷைத்தானுக்கு கல் எறிதல். ஐந்தாவது, ஐயாமு தஷ்ரீக்கின் பிந்திய மூன்று நாட்களிலேயும் பொழுது சாய்ந்த பின் முறையே ஜம்ரத்துல் உகபா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் ஊலா ஆகிய ஸ்தலங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஏழு கற்களை எறிதல். ஆறாவது, மக்காவிலே இருந்து பயணம் புறப்பட்டுள்ள போது புறப்படுகின்ற போதுள்ள தவாஃபுல் விதா என்றும் விடை பெறக்கூடிய தவாஃபை நிறைவேற்றுவது. ஏவப்பட்ட காரியங்களில் ஏதேனும் ஒன்றை விட்டுவிட்டால் ஒரு ஆடு அறுத்து குர்பான் கொடுக்க வேண்டும். அது இயலாவிட்டால் எஹ்ராமுக்கு பின் பெருநாளைக்கு முன் மூன்று நோன்புகளும் தன் ஊருக்கு வந்ததற்கு பின்பாக ஏழு நோன்புகளும் நோற்க வேண்டும் என்று ஹஜ்ஜினுடைய கட்டாய விஷயங்களில் நாம் பின்பற்றப்பட வேண்டிய காரியங்களாக அமைய பெற்றிருக்கிறது. இவைகளை முழுமையாக அறிந்து புரிந்து செயல்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.